நமஸ்காரம். வேதாந்த ஸ்வரூப ஸ்ரீ விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் ஆற்றலோடு சானக சனாதன அகபூவனச பிரத்னச ரிஷிகளினுடைய ஆசீர்வாதத்தினோடு மனு பிரம்மம், மய பிரம்மம், தொஷ்ட பிரம்மம், சில்பி பிரம்மம், விஸ்வக்ய பிரம்மத்தினுடைய ஆசீர்வாதத்தினோடு உலகத்தில் இதுவரை வாழ்ந்து மறைந்த அனைத்து ஆத்மாக்களினுடைய ஆசீர்வாதத்தினோடும் விஸ்வகர்மா விஸ்வ பிரம்மத்திலிருந்து வந்த பாரம்பரியம் கம்மாளர்களுடைய வாழ்வு குறித்தான சில விளக்கங்களை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். உலகத்தை முதல் முதலில் தோற்றுவித்த விஸ்வகர்ம பரபிரம்மத்திலிருந்து இன்று வரை இந்த பூமியில் லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் வாழ்ந்து மண்ணோடு மண்ணாக மறைந்தே இருக்கிறார்கள். ஆத்மாக்கள் என்பது நிறைவுடைய வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் வழி வந்த சந்ததியாய் நாம் இன்று வரை காலாகாலமாக மரபணுக்கள் ரீதியாக படைப்பாளிகளாகவும் உற்பத்தியாளர்களாகவும் உற்பத்தியில் தனித்துவமான வெற்றியாளர்களாகவும் இன்று வரை மனித பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் செயல்படுகின்ற அத்துணை விஷயங்களுக்கும் ஆதாரமுமாய் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் சமத்துவ இனமாக இருக்கின்றவர்கள் விஸ்வ பிராமணர்கள். விஸ்வ பிரம்மத்திலிருந்து படைக்கின்ற அந்த ஆற்றல் கொண்டிருப்பதினால் அவர்கள் விஸ்வ பிராமணர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அதாவது லெமூரிய கண்டம் என்று சொல்லக்கூடிய குமரிக்கண்டம் இருந்த காலம், இந்து மகா சமுத்திரத்தினுடைய கீழ் இருக்கின்ற மிகப்பெரிய நீர் ஆதார பரப்பிலே மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதற்கான வரலாற்று ஆதாரங்கள் இருந்தே இருக்கின்றன. இங்கிருந்த லெமூரிய கண்டம் என்ற மாபெரும் நிலப்பரப்பு தற்பொழுது அண்டார்டிகாவாக மாறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னொரு ஆய்வு 1.75 கிலோமீட்டர் ஆழத்தில் ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இவ்வாறாக நிறைய கூற்றுகள் இருந்தாலும் நம்முடைய துவாபர யுகத்தினுடைய இறுதி காலத்தில் 3 நாட்களில் கட்டிய விஸ்வகர்மாவினுடைய படைப்பு துவாரகை நகரம். கிருஷ்ணனுடைய ஆட்சி காலத்தில் அங்கிருந்த துவாரகையினுடைய நிலப்பரப்பு பூமிக்குள் இருப்பதாக தற்பொழுது இருக்கின்ற நாசா விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக வந்திருக்கின்ற வரலாற்று ஆதாரங்களை கொண்டு பார்த்தோமேயானால் நம்முடைய லெமூரிய கண்டம் என்று சொல்லக்கூடிய குமரிக்கண்டத்தில்தான், அதாவது தற்பொழுது இருக்கின்ற இந்து மகா சமுத்திரத்தில்தான் நம்முடைய பாரம்பரிய பெரியவர்கள் முன்னோர்கள் வாழ்ந்ததாக சரித்திரங்கள் சொல்லுகின்றன. இவை யாவும் இருந்தாலும் நம்முடைய மரபணுக்களை சார்ந்தவர்கள் உலகெங்கிலும் வியாபித்திருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். இன்னொரு முக்கியமான ரகசியம் என்னவென்றால், இந்த கம்மாளர்களுடைய பிரதானமான தேசமாக இருந்த குமரிக்கண்டத்திலிருந்து இவர்கள் பரவி போனதனால் இன்றைக்கும் இந்த இந்தியாவிலும் சீனாவிலும் மட்டும் மக்கள் தொகை அதிகமாக இருப்பதற்கு காரணம் உலகத்தினுடைய ஆதிக்குலங்கள் தோன்றியிருக்கின்ற நிலப்பரப்பு இங்கிருந்தே துவங்கியிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கூற்றை அறிவியல் அறிஞர்களும் வல்லுநர்களும் சொல்லி வருகின்றார்கள். இவ்வாறாக விஸ்வகர்மாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் உலகெங்கிலும் வசிக்கின்ற உலகத்தினுடைய மனிதர்களுக்கு தேவையான பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உண்டான அத்துணை உபகரணங்களையும் கொடுத்து அனைத்து இனங்களையும் வாழ வைத்து அனைத்து இனங்களுக்கும் வேண்டுகின்ற சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் சமத்துவ இனத்தை உலகத்தில் இருக்கிற இந்து மதம், முஸ்லிம் மதம், கிறித்துவ மதம் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற 1000க்கும் மேற்பட்ட இனங்களும் மதங்களும் கண்டிப்பாக அவர்களை ஆராதிக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற அத்துணை ஆலயங்களும், தேவாலயங்களாகட்டும், தர்காக்களாகட்டும், அது இல்லாமல் குருத்வாராக்களாகட்டும், இந்து மதத்தினுடைய அனைத்து சைவ வைணவ சாக்தேய ஆலயங்களாகட்டும், கௌமார கணாபத்திய ஆலயங்களாகட்டும், அத்துணையும் உற்பத்தி செய்து கொடுத்து உலகத்தை நன்னெறிக்கு கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம்தான் நமது kammalar பாரம்பரியம், விஸ்வபிராமண பாரம்பரியம், விஸ்வகர்ம பாரம்பரியம். அவ்வாறாக வந்த சந்ததி வழி நம்முடைய படைப்புகள் அனைத்தும் உலகத்தில் இருக்கின்ற அத்துணை பேருக்கும் வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியிலான படைப்பின் ரகசியம் அறிந்தவர்கள், கடவுளை படைத்தவர்கள், கடவுளினுடைய ரகசியத்தை உணர்ந்தவர்கள், இயற்கையினுடைய ரகசியத்தை உணர்ந்தவர்கள், இயற்கையை முழுமையாக உணர்ந்தவர்கள், இவர்களுடைய கூற்றின்படிதான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் எல்லா முன்னோர்களும் பெரியவர்களும் இந்து மதத்தினுடைய துறவிகளும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்ந்து மறைந்த அனைத்து குருமார்களும் யோகிகளும் ரிஷிகளும் சொல்லி வைத்திருக்கின்ற முக்கியமான கருத்து விஸ்வகர்மாக்கள் உலகை படைத்தவர்கள் என்று கூற்று நிலவி வருகிறது. இவ்வாறாக நமது பாரம்பரியம் மிகப்பெரிய உலகத்தின் தலை சிறந்த பாரம்பரியமாக வாழ்ந்து வருகின்றார்கள். விராட் விஸ்வ பிரம்மத்திலிருந்து படைப்பின் வழி வந்ததில் விஸ்வகர்ம பரபிரம்மம், அதிலிருந்து பிரம்மா சரஸ்வதி என்றும், பிரம்மா சரஸ்வதியிலிருந்து வாருணி பிருகு பிறந்தார் என்றும், அதற்கு முன் பிருகுமுனியிலிருந்து வாருணி பிருகு வந்தார் என்றும், வாருணி பிருகுவிலிருந்து 5 பிள்ளைகளாக பிறந்ததில் அதில் சுக்கராச்சாரியார் பிறந்தார் என்றும், அந்த சுக்கராச்சாரி வம்சத்திலிருந்து துவஷ்டா பிறந்தார் என்றும், அந்த துவஷ்ட புத்திரன் விஸ்வகர்மா என்றும், அவருடைய சகோதரர் விஸ்வரூபர் என்றும், அவர் வானசாஸ்திரத்தில் மிக தேர்ச்சியானவர் என்றும், ஜோதிஷ ஆகமங்களில் தேர்ச்சியானவர் என்றும், பிறகு விஸ்வகர்மாவினுடைய புத்திரர்களாக மனு, மயா, துவஷ்டா, சில்பி, விஸ்வக்யா என்று சொல்லக்கூடிய பிரம்மங்களை படைத்தார் என்றும், அதிலிருந்து ரிக், யஜூர், சாம, அதர்வண, பிரணவ வேதங்களை உருவாக்கி கொடுத்தார்கள் என்றும், அதன் பிறகு சானக ரிஷி, சனாதன ரிஷி, அகபூவனச ரிஷி, பிரத்னச ரிஷி, சுபர்ணச ரிஷி என்ற 5 ரிஷிகளினுடைய வம்சாவளிகள் தோன்றினார்கள் என்றும், அவர்களுக்கு ரிஷி பத்னிகளாக சில தலை சிறந்த உலகின் தலை சிறந்த ரிஷிகளுடைய மகள்கள் அவர்களை மனம் புரிந்தார்கள் என்றும் நம்முடைய வரலாற்று ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் உலகின் முக்கியமான ரகசியமாக பாதுகாக்கப்பட்டவை விஸ்வகர்மாவினுடைய மகள்கள். அதோடு மட்டுமல்லாமல் விஸ்வகர்மாவினுடைய மனைவி பிரகலாதனுடைய புத்திரி. விஸ்வகர்மாவினுடைய 24வது மன்வந்தரத்தில் விஸ்வகர்மாவினுடைய மனைவி வீரோச்சனா தேவி என்றும், இவர்கள் பிரகலாதனுடைய புதல்வி என்றும், வீரோச்சனா தேவியினுடைய அதாவது விஸ்வகர்ம வீரோச்சனா தேவியினுடைய புத்திரிகள் 5 பேரில் சித்தி புத்தி என்கின்ற முதல் 2 மூத்த பிள்ளைகளை விநாயகருக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு உர்ஜஸ்வதி, பத்மா, வைஸ்வபுத்திரன் மனுவுக்கும், அது இல்லாமல் சுக்கிரனுடைய மனைவியும் சூரியனுடைய மனைவியாக சாயாதேவியும் இருந்திருக்கிறார்கள். இதற்கான வரலாற்று ஆதாரங்கள் நம்முடைய விஸ்வகர்ம மகாபுரான் என்று சொல்லக்கூடிய வடமொழியில் சமஸ்கிருதத்தில் இருக்கின்ற நூல்களில் இவை பற்றி குறிப்புகள் இருக்கின்றன. இவ்வாறாக நமது சமுதாயம் ஒரு மிகப்பெரிய தெய்வீக தன்மை கொண்ட ஒரு கலாச்சார பக்குவ நிலையிலிருந்த ஒரு நாகரிகத்தினுடைய தோன்றல்களுக்கெல்லாம் பயன்பட்ட ஒரு நல்ல வம்சாவளியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. என்னதான் இன்னும் இருக்கின்ற கலியுகத்தினுடைய அறிவியல் தன்மைகள் இருந்தாலும் பழமையை நாம் புறக்கணிக்க முடியாது. ஏனென்றால் நல்ல விஷயங்களை நம்மை விட்டு போக செய்வது கடினம். நமது கலாச்சாரத்தினுடைய ஸ்திரத்தன்மைகளை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமையாகும். உலகத்திற்கு அத்துணை கோயில்களையும் ஆலயங்களையும் வாழ்வதற்கான அத்துணை விஷயங்களையும் செய்து கொடுத்த நமது வம்சாவளியினர் நாமே அந்த கலாச்சாரங்களை பிறழ்ந்து நடப்பதென்பது நம்முடைய குலத்திற்கு செய்கின்ற துரோகமாகவும் அமையும், குல தர்மத்தை மீறிய செயலாகவும் அமையும். உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்லவிருக்கிறேன். உலகத்திலேயே மிகவும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ரகசியம், ஒவ்வொருவருடைய இல்லற வாழ்வியலிலும் முதல் தினம் உங்களுடைய திருமணம். உங்களுடைய திருமண வைபவத்தன்று மாப்பிள்ளை அழைப்பாகப்பட்டது எங்கிருந்து நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்து தர்ம சாஸ்திரங்களின்படி மாப்பிள்ளை அழைப்பானது எந்த ஊரிலோ எந்த கிராமத்திலோ எந்த நகரத்திலோ எங்கு நடக்கிறதோ நடக்கின்ற இடத்திலிருந்து அருகாமையில் இருக்கின்ற விநாயகர் ஆலயத்திலிருந்து, கணபதியின் ஆலயத்திலிருந்து தான் மாப்பிள்ளை அழைத்து வரப்படுவார். இவ்வாறாக விஸ்வகர்மாவின் மூத்த மருமகனாக இருக்கின்ற விநாயக பெருமானினுடைய ஆலயத்திலிருந்து தான் மாப்பிள்ளை அழைப்பு நடைபெறுகிறது. விஸ்வகர்மாவினுடைய மூத்த மாப்பிள்ளை, முதல் மாப்பிள்ளை விநாயக பெருமான் என்பது நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய முக்கியமான கருத்தாகும். இவ்வாறாக உலகத்தினுடைய படைப்புக்கு காரணமான விஸ்வகர்மாக்கள், விஸ்வ பிராமணர்கள் என்று அழைக்கப்படுகின்ற கம்மாளர்கள் அனைவரும் உலகளாவி பறந்து விரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற, அதாவது இந்த பூமி பிரதேசத்துக்கு பின்பு இருக்கின்ற, அதாவது மாந்தை நகர் காந்தக்கோட்டை என்று சொல்லக்கூடிய இந்து மகா சமுத்திரத்தில் குமரிக்கண்டத்தில் இருந்த அந்த காந்தக்கோட்டையானது சில சூட்சும ரகசியங்களால் அழிக்கப்பட்டது. புகை, புலால், புலனின்ப நாட்டம், மது இவையாவும் கலியுகம் தோன்றிய உடனே வந்தவையாகும். ராமாயணம், மகாபாரதம் ரெண்டு இதிகாசங்களும் ராமாயணம் என்பது பெண்ணாசைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய புராணம். அதே மாதிரி சூது சம்பந்தப்பட்ட புராணமாக இருக்கிறது மகாபாரதம். இந்த இரண்டு இதிகாசங்களும் வலியுறுத்தக்கூடிய நீதி தர்மங்கள் இந்த கலியுகத்தில் இவை யாவுமே சூழ்ச்சியாக பின்னப்படும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த பெண்ணாசையும் சூதும் கண்டிப்பாக வாழ்க்கையை கவ்வியே தீரும். அதனால்தான் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் பிறகு தர்மமே வெல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதிரியாக புராண இதிகாச காலங்களிலிருந்து இன்று வரை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் மிகவும் நிறைய இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் முந்தைய காலங்களில் 30 ஆண்டுகளுக்கு முந்தைய காலங்களில் இருந்த அந்த ஆன்மீக போதனைகள், ஆன்மீக தன்மைகள் எல்லாம் தற்பொழுது இல்லாமல் இருக்கின்ற ஒரு மிக கொடுமையான சூழல் இருக்கிறது. எல்லா மக்களும் ஆத்மாக்களுக்கு எந்த பரிசுத்தத்தையும் கருணையையும் அன்பையும் கொடுக்காததால் மிகவும் மன அழுத்தங்களுக்கு ஆட்பட்டு நிறைய வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மனவேதனைக்கும் இந்த துன்பத்திற்கும் காரணம் அவர்களுடைய செயல்பாடுகளாகவே இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய துன்பத்திற்கு நீங்களே காரணமாகிறீர்கள். உங்களுடைய துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டுமேயானால் உங்களுடைய ஆன்மீகத்துவமான ஆன்மாவிற்கு ஈகைத்துவமான விஷயங்களை செய்ய வேண்டும். தர்ம நெறிகளோடு, கருணையோடு, அன்போடு, அரவணைப்போடு நீங்கள் உண்மையான உள்ளத்தோடு நேசிக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் செயல்பாட்டிற்கு வரும் பொழுது அவை யாவும் உங்களை நிறைவு செய்யும். ஆனால் நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற ஒவ்வொரு கைங்கரியங்களும் எடுத்துக்கொள்கின்ற சங்கல்பங்களும் உங்களுக்கு எதிர்வினையாக மாறும் பொழுது அது மிகவும் வேதனைகளை கொடுக்கிறது. வேதனைகளுக்கெல்லாம் விடிவு வேண்டும் என்றால் உங்களுடைய ஆன்மீகத்துவத்தினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். விஸ்வகர்மாக்களாகப்பட்டவர்கள் எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தி இருந்து வாழ்ந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய புராதான படைப்பாற்றல் கொண்ட ஒரு சமுதாயம். இந்த மரபணுக்கள் அவசியமின்றி வேறு வேறு இடங்களில் விதைக்கப்பட்டதனால் அங்கெல்லாம் நுட்பங்கள் வளர்ந்தோங்கி விட்டன. இதனால் இந்த நுட்பங்களுக்கு சராசரியாக ஈடுகொடுக்கின்ற போட்டியாளர்களாகவே அவர்கள் உருவாகிவிட்டார்கள். எப்படி அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட அந்த குற்றவாளிகள் எல்லோரும் ஆஸ்திரேலியாவுக்கு புலம்பெயர்ந்த அந்த கைதிகளாக வாழ்ந்தார்களோ, அவர்கள் எல்லோரும் தற்பொழுது எப்படி அங்கே ஒரு நாட்டினையே உருவாக்கினார்களோ அதே போலத்தான் இங்கிருந்து புலம்பெயர்ந்து போன மரபணுக்களினுடைய விதைகள் உலகெங்கிலும் பரவியிருக்கின்றன. இன்றிருக்கின்ற நுட்ப அறிவு அனைத்தும் இங்கிருந்து சென்றவையே. இதனால் புகை, மது, புலால் உண்ணுதல், புலனின்ப நாட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் மனிதனுடைய மனித தன்மைகளை போக்கியிருக்கிறது. அதனால் நல்ல தன்மைகளும் நல்ல உணர்வுகளும் வியாபித்தில்லை. மிருகங்களினுடைய உணவுகளை உண்டதனால் அவர்கள் அந்த தன்மையுள்ள உணர்வுகளை உள்வாங்கி இருக்கிறார்கள். மிருகங்கள் என்ன செய்யும்? பசிக்கு உணவு தேடும், வருகின்றது எந்த நிலையில் இருந்தாலும் அவற்றை வேட்டையாடும், உண்ணும். உண்ட பிறகு வருகின்ற ரசாயன திரவியங்கள் உடலை அதனை செருக்கு கொள்ளச் செய்யும். அது வருகின்ற அடுத்த பிராணியை, அதாவது தாய் என்றும் சகோதரி என்றும் தாரம் என்றும் மற்றதென்றும் உணர முடியாத நிலையில் தன்னுடைய இனம் சார்ந்த ஏதாவது ஒரு விலங்குடன் சரீர புணர்ச்சி கொள்ளும். இப்படிப்பட்ட விலங்குகளினுடைய உணவுகளை உண்பதன் மூலமாக நம்முடைய உணர்வுகளும் பாதிக்கப்படுகின்றது. அதனால்தான் முக்கிய கருத்தாக எல்லா சத்சங்கங்களிலும் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். காலங்கள் முந்திய, அதாவது 30 ஆண்டுகளுக்கு முந்திய காலங்களில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் 16 வயதுகளில் பருவம் அடைகிறாள் என்றால் அவர்களுடைய 48வது விலக்கு முடிந்தவுடன் திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். இந்த தர்மம் ஆதியிலிருந்து நடந்து வந்திருக்கிறது. அதற்கு முந்தி பாலகர் திருமணங்களும் செய்து வைத்திருக்கிறார்கள். இதனால் குலாச்சாரங்கள் பாதிக்கப்படாமல் நேர்மையான முறைகளோடு நெறிமுறையோடு வாழ்வதற்கான பயிற்றுவிப்புகள் குடும்பங்களிலேயே நடந்திருக்கின்றன. ஆனால் இன்றிருக்கின்ற காலச்சூழலில் நம்முடைய பிள்ளைகள் 11லிருந்து 13 வயது வரை பருவம் அடைகிறார்கள். இவர்களுடைய உடல் பரிமாணம், உணவு பரிமாணம் இவை யாவும் உள்செலுத்தப்படுவதனால் அவர்களுடைய தேவைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவு செய்யப்பட வேண்டிய கட்டங்கள் விரைவிலேயே வந்துவிடுகிறது. அந்த சரீர ரீதியிலான தேவைகளுக்கு நிறைவு செய்வதற்கு தடையேதும் போட முடியாத நிலையில் நாமும் ஆகிவிடுகிறோம். இதனால் அவர்கள் தங்களுக்கு தேவையான விஷயங்களை தேட ஆரம்பித்து விடுகிறார்கள். கல்லூரி காலங்கள், பள்ளி காலங்கள், சக குடும்பங்களினுடைய உறவு காலங்கள் இன்று புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சூழல் வருவதனால் அங்கிருக்கின்ற சுற்றுச்சூழலில் இருக்கின்ற அந்த வெறிபிடித்த மனோபாவங்கள் கொண்ட மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய நிலைப்பாடுகளிலிருந்து சறுக்க வேண்டிய கட்டங்கள் வருகின்றது. இதனால் குடும்ப அமைப்புகள் சிதைந்து போகின்ற அளவுக்கு அவர்களுடைய மாறுபாடுடைய மனோபாவங்கள் அவர்களுடைய வாழ்வியல் சூழலை புரட்டி போடுகின்றன. 18 ஆண்டுகள் 19 ஆண்டுகள் அவர்கள் அரவணைத்து பேணி காத்து வைத்திருக்கின்ற பிள்ளைகள் தங்களை கைவிட்டு போகின்ற மாதிரியான மனோபாவங்களுக்கு வருகிறார்கள். மனங்களில் 8 வகை உண்டு. அந்த மனங்களில் அசுர மனம் என்று சொல்லக்கூடிய அந்த மனங்களை கலியுகத்தில் அதிகமாக பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஆனால் உலகத்தை படைத்தளித்த விஸ்வகர்மாக்கள் விஸ்வ பிராமணர்கள் என்று சொல்லுவார்கள். விஸ்வ பிராமணர்களுடைய எந்த விதமான ஸ்திரீகளையும் எந்த ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் தொட்டாலும் அவர்கள் நாசமாகி போவார்கள் என்பது தர்மத்தின் வழி வந்த சாஸ்திரத்தின் வழி வந்த விஷயமாகும். இது மூன்றாவது தலைமுறையில் அவர்கள் நிர்மூலமாயிருப்பது அனைத்து ஜோதிஷ ஆகமங்களின் மூலம் நிரூபணமாயிருக்கிறது. விஸ்வகர்மாக்களினுடைய ஸ்திரீகளை எந்த ஒரு இனத்தை சார்ந்தவர் தீண்டி இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வியல் பீடையண்டி பிணிகளோடு முடியும் என்பது தர்மசாஸ்திரத்தின் வழியாகும். அதனால் நம் இன பிள்ளைகள் என்று மட்டும் இல்லை, இந்த உலகத்தின் தர்மத்தின்படி புலி இனமானது புலியோடு தான் சேருகிறது, சிங்கமானது சிங்கத்தோடு தான் சேருகிறது, மானினமானது மானோடு தான் சேர்கிறது. ஆனால் மொத்தத்தில் அவைகள் விலங்குகள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் விலங்குகள் எப்படி வகை இருக்கிறதோ அதே மாதிரி மனிதர்களிலும் குலம் இருக்கிறது. இந்த குலம் என்று சொல்லக்கூடிய, குல தர்மம் என்று சொல்லக்கூடிய, குல ஆச்சாரம் என்று சொல்லக்கூடிய இந்த குல தர்மங்களை விஞ்சி வெளியேறக்கூடிய மிருகங்களை விட கொடுமையான மனநிலை படித்த பெண்களும் ஆண்களும் இனிமேலாவது மனதை மாற்றிக்கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இனங்களை காப்பதற்கு உங்களுடைய தாய் தந்தையினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து செயல்படுங்கள். இவை உங்களுடைய குல வளர்ச்சிக்கு பயன்படும். இன்றைக்கு இருக்கின்ற சரீர சேர்க்கைகள், இன்றைக்கு இருக்கின்ற சுயநலமான பொருளாதார சேர்க்கைகள் காலாகாலத்திற்கும் வாழையடி வாழையாக உங்களுடைய சந்ததிகளை மேன்மைக்கு கொண்டு வர மாட்டார்கள். காலச்சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. நீண்டகால தாம்பத்தியங்கள் இல்லை. ஏனென்றால் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முந்தி வரை நமது தாத்தாமார்கள், பாட்டிமார்கள், தந்தைமார்கள் கூட ஒரு மனைவியோடு காலம் முழுக்க பல விரசமான சூழல்கள் வந்தாலும் சிக்கல்கள் வந்தாலும் கடைசி வரை ஒன்றாக வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற கல்வி சூழல் உங்களுக்குள் ஈகை குணம் இல்லாமல் ஈகோ குணம் என்று சொல்லக்கூடிய ஒப்பிட்டு பார்த்தல் மூலமாக உங்களுடைய சரீர இன்பங்களுக்காக வாழ்க்கையை சிதைத்துக் கொள்கிறீர்கள் என்பதுதான் மிகவும் கொடுமையான விஷயம். ஏனென்றால் வாழ்க்கை என்பது மிகவும் மங்களகரமானது, அழகானது, அனுபவிக்க வேண்டிய மிகவும் சந்தோஷமான தருணங்களை எல்லாம் இந்த சரீர சுகங்களுக்காக போகின்ற இந்த மிருகங்களினுடைய புத்தியின் மூலமாக உங்களுடைய வாழ்வியலை கெடுத்துக் கொள்கின்றீர்கள். வாழ்க்கை என்பது மிகவும் அற்புதமான புனிதமான குரு தத்துவத்தோடு இயங்கக்கூடிய ஒரு சாஸ்திர ரீதியிலான தர்மங்களை கொண்ட ஒரு பெரிய பின்னணி. இவற்றை நல்ல ஆன்மீகத்துவத்தோடு அணுகினீர்களேயானால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். சிவசக்தி தத்துவம் என்று சொல்லுவார்கள். தந்தையினுடைய விந்தணுவானது உங்களுடைய உடலில் எலும்புகளாகவும், உங்களுடைய தாயினுடைய அண்ட முட்டையானது இரத்த அணுக்களோடு கூடிய உங்களுடைய இரத்தமும் சதையுமாய் உங்களுடைய தாயினுடைய அண்ட முட்டையினுடைய அமைப்பு இருக்கும். உங்கள் உடல் தந்தை தாயினுடைய இணைப்பின் வழி வந்த எலும்பும் சதையுமாகும். இவ்வாறாக சிவசக்தி தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. சரீரம் என்று சொல்லக்கூடியதனுடைய விளக்கம் சரியான ஈரப்பதத்தோடு இருக்கின்ற உடல் அமைப்பு, அதனால்தான் சரீரம் என்று பெயர். இவ்வாறாக அறிவியல் பூர்வமான வாசகங்களையும் மக்களுக்கு எடுத்து உதவியிருக்கிறார்கள். அதில்லாமல் உங்களுடைய வாழ்நாளில் உங்களுக்கு முந்திய தலைமுறையோ பிந்திய தலைமுறையோ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள்.
இவ்வாறாக நீங்கள் ஒரு நட்சத்திரமாக இருப்பீர்கள், உங்களுடைய பிள்ளை ஒரு நட்சத்திரமாக இருக்கும், உங்களுடைய மனைவி ஒரு நட்சத்திரமாக இருப்பார்கள், உங்களுடைய மூதாதையர்கள் அல்லது பின்வரக்கூடிய சந்ததிகள் ஒரு நட்சத்திரமாக இருப்பார்கள். இருப்பினும் 27 நட்சத்திரங்களுடைய 4 பாதங்கள் என்று சொல்லக்கூடிய 4 திசைகளுக்கும் அபிஷேகம் படைப்பதற்காக நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களின் மூலமாக உலகத்திலேயே புனிதமான நீர் தென்னை நீர் என்பதால் தேங்காய்களை 108 தேங்காய்களை உடைப்பதன் மூலமாக அபிஷேகம் செய்கிறார்கள். 108 விளக்குகள் போடுவதன் மூலமாக அக்னியின் மூலமாக அபிஷேகம் செய்கிறார்கள். 108 யாக குண்டங்களை போடுவதன் மூலமாக அபிஷேகம் செய்கிறார்கள். இவ்வாறாக உங்களுடைய 27 நட்சத்திரங்களின் 4 பாதங்களுக்கும் உங்களுடைய அபிஷேகத்தன்மையினை செய்வதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு முந்தி இருந்த, உங்களுக்கே தெரியாமல் இருந்த மூதாதையர்களுக்கு உங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறீர்கள். உங்களுடைய சந்ததிகளுக்கும் உங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறீர்கள். இந்த மாதிரியான ஒரு வாழ்வியலில் நம்மை தொடர்ந்து வருகின்ற ஆத்மாக்களும் முந்திய ஆத்மாக்களுக்கும் அனைவருக்கும் சேவை செய்கின்ற ஒரு அற்புதமான ஆன்மீக தத்துவத்தை இந்த இந்து தர்ம சாஸ்திரம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இவ்வளவு அழகான வாழ்வியலை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அன்பையும் அரவணைப்பையும் நல்ல கலாச்சாரங்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இவையாவும் கல்வி சார்ந்த நிலைகளில் கல்வி நிறுவனங்களில் போதிக்கப்படுவதில்லை. பிரதானமாக இன்று இருக்கின்ற இளைஞர்களும் பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம், வாழ்வியல் தேடலுக்காக, பணத்தேடலுக்காக, பொருளாதார தேடலுக்காக மட்டுமே நீங்கள் சம்பாதிப்பதற்காக மட்டுமே நீங்கள் உங்களுடைய கல்வி நிலைகளை மேம்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்வியல் என்பது எந்த கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. இது அனுபவங்களின் ரீதியாக வரக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரிய பாடம். இந்த மிகப்பெரிய பாடத்தில் முழுமையாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தாய், தந்தை, முந்தி இருக்கின்ற தாத்தா பாட்டி போன்ற அந்த குடும்ப உறவு அமைப்புகள், கூட்டு குடும்ப கலாச்சாரங்களில் இருக்கின்ற வரை நம்மை யாரும் சிதைக்க முடியாத ஒரு நிலையில் நாம் இருந்தோம். குருகுல கல்வி இருக்கின்ற வரை நாம் மிகவும் குல ஆச்சாரங்களோடு இருந்தோம். காலம் மருவிய கோலம் நம்மை ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் ஆண்ட பிறகு நிறைய கோணல்களையும் மாணல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு குறைபாடுடைய சமுதாயமாக்கப்பட்டிருக்கின்றோம். உலகத்தில் இருக்கின்ற தலை சிறந்த இனங்களில் விஸ்வகர்ம சமுதாயம் முதன்மையான நிலையில் இருக்கிறது. உலகத்தில் இருக்கின்ற அதிகமான மக்கள் தொகையில் விஸ்வகர்ம சமுதாயம் முன்பே இருக்கிறது. இதில் சித்தர்களும் யோகிகளும் ரிஷிகளும் பார்த்தீர்களே என்றால் 100 ரிஷிகளை பட்டியலிட்டால் கண்டிப்பாக 80 ரிஷிமார்களும் யோகிகளும் குருமார்களும் கண்டிப்பாக விஸ்வகர்ம சமுதாயத்தினுடைய பாரம்பரிய பின்னணியை உடையவர்களாகவே இருப்பார்கள். அதே மாதிரி அறிவியல் கண்டுபிடிப்புகளில்